வணக்கம். இது நம்மோட ஆழமான அலசல். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் சிக்கலானது. ஆனா நம்மில் பலரும் ஏதோ ஒரு விதத்துல அனுபவிச்சிருக்க கூடிய ஒண்ணு.
ஆமா.
நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு ஆதாரத்தை வச்சு நாம பேச போறோம். அதாவது ரொம்பவே பச்சாதாபம் இரக்க குணம் கொண்ட சில பேர் திடீர்னு எந்த சண்டையும் இல்லாம ஒரு வார்த்தை கூட பேசாம ஒருத்தரை தங்களோட வாழ்க்கையிலேந்து மொத்தமா எப்படி தூக்கி எறிஞ்சிடுறாங்க? இந்த அமைதியான வெளியேற்றம் ஏன் சில சமயம் சத்தமான சண்டைகளை விட சக்தி வாய்ந்ததா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
ஆமா. இது நீங்க சொன்ன மாதிரி சும்மா ஒரு பிரேக்கப் பத்தின பேச்சு இல்ல. இது ஒரு மனுஷனோட மனசுக்குள்ள நடக்கிற ஒரு அடிப்படையான மாற்றம்.
கரெக்ட்.
ரொம்ப மென்மையானவங்களா பார்க்கப்படுறவங்க எப்படி இவ்ளோ கடினமான ஒரு முடிவை எடுக்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். கார்ல் யுங் மாதிரியான உளவியல் மேதைகளோட கோட்பாடுகள் மூலமா இந்த நீக்குதல் அல்லது டெலிஷன்னு சொல்ற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற உளவியலை நாம அலச போறோம்.
ஏன் ஒருத்தர் திடீர்னு நமக்கு இல்லாமலேயே போயிடுறாங்க? அந்த கேள்விதான் முக்கியம்.
அதேதான்.
இந்த ஆதாரத்தோட மைய கருத்தே அந்த உளவியல் நீக்கம்தான். இது கோவத்துல வாட்ஸ்அப்ல பிளாக் பண்றதோ இல்ல வெறுப்புல முகத்தை திருப்பிக்கிறதோ இல்ல.
அதுக்கும் மேல.
அதையும் தாண்டி நீங்க அவங்க வாழ்க்கையில இருந்ததற்கான அடையாளமே இல்லாத மாதிரி ஒரு முழுமையான வெற்றிடத்தை உருவாக்குறது. ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பச்சாதாபம் கொண்ட நபர் உங்களை வெறுக்கல. அவங்க உங்களை பத்தி கவலைப்படுறதே நிறுத்திட்டாங்க. காரணம், இத்தனை நாள் கழிச்சு அவங்க தங்களை பத்தி கவலைப்பட ஆரம்பிச்சுட்டாங்க.
கரெக்ட். இது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட முடிவில்லை. அதுக்கும் மேல போய் நீங்க என் உலகத்திலே இனிமே இல்ல அப்படிங்கிற ஒரு அடிப்படை முடிவு. அதாவது அவங்களோட யதார்த்தத்துல நீங்க நபருங்கிற இடத்துல இருந்து பாடம்ங்கிற இடத்துக்கு மாற்றப்படுறீங்க.
ஒரு நிமிஷம். நபர் என்ற நிலையிலிருந்து பாடம் என்ற நிலைக்கு மாற்றப்படுவது. இது கேட்கவே ரொம்ப கடுமையானதா இருக்கே.
ஆமா, கேட்க அப்படிதான் இருக்கும்.
அதாவது ஒரு மனுஷனோட மொத்த அடையாளத்தையும் அழிச்சு அவங்கள ஒரு அனுபவமா மட்டும் பாக்குறதுன்னு சொல்றீங்களா? அது எப்பேற்பட்ட மனநிலையிலிருந்து வரும்?
கடுமையானதா தெரியலாம். ஆனா அது வெறுப்புல இருந்து வர்றதில்ல, தெளிவுல இருந்து வருது. இனிமே உன்னை பிடிக்கல அப்படிங்கிற உணர்ச்சி வசப்பட்ட முடிவுக்கும் நீங்க இருக்கீங்களா இல்லையாங்கிறது எனக்கு ஒரு பொருட்டா இல்ல அப்படிங்கிற நிலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஓ, சரி சரி.
ரெண்டாவது நிலை ஒருவித அக்கறையின்மையிலிருந்து பிறக்குது. ஆனா அது அலட்சியமான அக்கறையின்மை இல்ல, அது ஒரு தற்காப்பு நடவடிக்கை. தங்களை தானே காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க மனசு உருவாக்குற ஒரு எல்லை அது.
அப்போ இந்த முடிவு திடீர்னு ஒரு நாள்ல எடுக்கப்படுறது இல்லையா?
நிச்சயமா இல்ல. ஆதாரம் இது ஒரு அழகான உதாரணத்தோட விளக்குது. ஒரு காலி கோப்பையை கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஒவ்வொரு முறையும் அவங்களோட உணர்வுகள் மதிக்கப்படாத போதும், அவங்களோட எல்லைகள் மீறப்படும் போதும், யாராவது அவங்களோட நல்ல குணத்தை சாதகமா பயன்படுத்தும் போதும் அந்த கோப்பையில ஒரு சொட்டு தண்ணி விழுது.
ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இந்த சொட்டுகள் கண்ணுக்கு தெரியாது இல்லையா?
தெரியவே தெரியாது. அவங்களுக்கு எல்லாமே சகஜமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள அந்த கோப்பை மெதுவா நிறைஞ்சிட்டே இருக்கும்.
அப்புறம் ஒரு நாள் ஏதோ ஒரு சின்ன நிகழ்வு நடக்கும். அதுதான் கடைசி சொட்டு. அந்த கடைசி சொட்டு விழுந்ததும் கோப்பை நிரம்பி வழிய ஆரம்பிக்கும். கரெக்டா சொன்னீங்க. ஆனா உண்மை என்னன்னா, அதுக்கு முன்னாடி விழுந்த ஆயிரக்கணக்கான சொட்டுகள் தான் உண்மையான காரணம்.
இது புரியுது. ஆனா ஒரு சந்தேகம் வருது. அந்த கோப்பை நிறையற வரைக்கும் அந்த பச்சாதாபி ஏன் அமைதியா இருக்காங்க? அவங்க அப்பவே பேசி தீர்த்திருக்கலாமே. அவங்க மேலயும் தப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இத நம்ம மனசோட நோய் எதிர்ப்பு அமைப்பு மாதிரி பார்க்கலாம்.
ஓ, நோய் எதிர்ப்பு அமைப்பா?
ஆமா, நம்ம உடம்புக்குள்ள ஒரு வைரஸ் திரும்ப திரும்ப வந்தா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அது கூட பேசி புரிய வைக்க முயற்சி பண்ணாது.
அது பாட்டுக்கு வேலைய ஆரம்பிச்சிடும்.
அதேதான். அது ஆன்டிபாடிகளை உருவாக்கி அந்த அச்சுறுத்தலை அடையாளம் கண்டு அதை உடம்ப விட்டு நீக்கிடும். சரியா?
ஆமா.
அதே மாதிரி தான் ஒரு உறவு தன்னோட மன வளர்ச்சிக்கு நச்சுத்தன்மையா இருக்குன்னு பச்சாதாபியோட மனசு ஒரு கட்டத்துல உணரும்போது அதுக்கு மேல விவாதிக்க தயாரா இருக்காது. தன்னைத்தானே பாதுகாத்துக்க அந்த உறவை தனிமைப்படுத்திடும். இது அவங்களோட சுயம், அதாவது அவங்களோட முழுமையான ஆளுமையை பாதுகாக்க நடக்கிற ஒரு செயல்.
அப்போ அந்த அமைதி ஒரு விதமான போராட்டமா?
ஆமா, சொல்லப்போனா ஆதாரம் சொல்றபடி அந்த கோப்பை நிறையற நேரத்துல ஒரு சோதனை கட்டம் நடக்குது.
சோதனை கட்டமா?
ஆமா, அந்த பச்சாதாபி உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அமைதியா விலகுவாங்க. அது கோபத்துல இல்ல, கவனிப்பதற்காக.
ஓ, கவனிக்கிறதுக்கா?
நான் அமைதியா இருக்கிறது அவங்களுக்கு தெரியுதா? நான் ஏன் வித்தியாசமா இருக்குன்னு கேக்குறாங்களா அப்படின்னு பாப்பாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க அதை கவனிக்க தவறும்போது அது அவங்க மனசுல ஒரு டேட்டா பாயிண்டா பதிவாகுது.
ஒரு தரவு புள்ளியா?
ஆமா. ஓகே, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு புரியல அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியது ஒரு ஆதாரமாகுது.
இந்த நேரத்துல தான் அவங்களுக்குள்ள பெரிய மாற்றம் நடக்குதுன்னு ஆதாரம் சொல்லுது. நிழல் வேலை அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. அதுனா என்ன?
நம்ம எல்லாருக்குமே ஒரு நிழல் இருக்கும். இது கெட்ட விஷயங்கள்னு சொல்ல முடியாது. நாம பார்க்க விரும்பாத, நம்ம கிட்ட இருக்குன்னு ஒத்துக்க விரும்பாத நம்மளோட குணங்கள் தான் அது.
உதாரணமா?
உதாரணமா, நான் எப்பவுமே அடுத்தவங்களுக்கு உதவுறேன்னு நினைக்கிற ஒருத்தர் தனக்குள்ள கவனம் தேவைப்படுற ஒரு ஏக்கத்தை மறைச்சு வச்சிருக்கலாம். அதுதான் அவரோட நிழல். இந்த உறவுல அவங்க அந்த நிழலைத்தான் முதன்முறையா நேருக்கு நேர் பார்க்கறாங்க.
எப்படி?
அவங்களோட எல்லையற்ற கொடுக்கும் குணம், சகிப்புத்தன்மை எல்லாம் வெளியில இருந்து பார்க்க அன்பு மாதிரி தெரியலாம். ஆனா அவங்களுக்கே ஒரு கட்டத்துல புரியும், இது அன்பில்ல, இது ஒரு விதமான சுய கைவிடுதல்.
சுய கைவிடுதலா? Self abandonment.
ஆமா, அடுத்தவங்களோட தேவைகளை கவனிக்கிறேன்னு சொல்லி அவங்க தங்களோட தேவைகளை மொத்தமா கைவிட்டிருப்பாங்க. இந்த உண்மையை அவங்க ஏத்துக்கும் போது ஒரு பெரிய மனமாற்றம் நடக்குது.
என்ன மாதிரியான மாற்றம்?
நான் என்னையே மதிக்காததால தான் மத்தவங்களும் என்ன மதிக்கலங்கிற உண்மையை உணர்றாங்க.
அப்போ அவங்க காதலிச்சது அந்த உண்மையான நபரை இல்ல, அவங்க மனசுல உருவாக்குன ஒரு கற்பனையை தான் சொல்றீங்க.
மிகச்சரியா.
இது ரொம்ப ஆழமான ஒரு உணர்வு. ஏன்னா நாம ஒருத்தரை இழந்துட்டோன்னு வருத்தப்படுறதை விட அவங்க நம்ம கிட்ட உண்மையாவே இருந்ததில்லைன்னு உணர்றது இன்னும் பெரிய வலி.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அந்த திருப்புமுனை. அந்த நொடியில பச்சாதாபி உங்களை நீங்க எப்படி மாறக்கூடுங்கிற நம்பிக்கையோட பாக்குறது நிறுத்திட்டு நீங்க உண்மையில எப்படி இருக்கீங்கங்கிற யதார்த்தத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, அவங்க உங்க மேல வச்சிருந்த கற்பனை பிம்பம் உடையுது. ஆதாரம் சொல்ற மாதிரி இது ஒருவரை இழந்ததுக்கான துக்கம் இல்ல. அப்படி ஒருத்தர் உண்மையிலேயே தங்களோட வாழ்க்கையில இல்லவே இல்லைன்னு உணர்றதோட துக்கம்.
இதனாலதான் அந்த வெளியேற்றம் அவ்வளவு உறுதியானதா இறுதியானதா இருக்குதா?
ஆமா, ஏன்னா அது கோபத்துல கட்டுன சுவர் இல்ல, அது தெருவுல போட்ட எல்லைக்கோடு. கோபங்கிறது ஒரு உணர்ச்சிகரமான கயிறு, சரியா? அது உங்களை இன்னும் அவங்க மனசுல உயிர் போட வச்சிருக்கும். ஆனா இங்க நடக்கிறது ஒரு முழுமையான ஆற்றல் துண்டிப்பு. அவங்க உங்ககிட்ட இருந்து ஓடல.
அவங்க தங்களை நோக்கி ஓடுறாங்க.
அதேதான், தங்களோட உண்மையான சுயத்தை நோக்கி பயணிக்கிறாங்க.
சரி, இந்த உளவியல் நீக்கம் நடந்த பிறகு ரெண்டு தரப்புக்கும் என்ன ஆகும்? முதல்ல நீக்கப்பட்ட நபரோட நிலைமை என்ன?
ஆதாரம் அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு பாதைகள் இருக்குன்னு சொல்லுது. முதல் பாதை ரொம்ப சுலபமானது.
அது என்ன?
நடந்த எதையும் பாடமா எடுத்துக்காம அந்த பச்சாதாபிய சுயநலவாதி, உணர்வற்றவர்னு குறை சொல்லி அடுத்ததா பலவீனமான எல்லைகள் கொண்ட இன்னொரு தர கண்டுபிடிச்சு
இதே தப்ப திரும்பவும் செய்யறது.
ஆமா, இதுல எந்த சுய பரிசோதனையும் தேவையில்ல. பழிய அடுத்தவங்க மேல போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ரெண்டாவது பாதை.
அதுதான் கடினமான பாதை. இந்த வலிய ஒரு விழிப்புணர்வா பயன்படுத்தி உள்ளுக்குள்ள திரும்பி பார்க்கறது.
அதாவது நான் ஏன் இப்படி நடந்துகிட்டேன் அப்படின்னு கேக்குறதா?
ஆமா, நான் ஏன் இப்படி நடந்துகிட்டேன்? இந்த உறவு என்ன பத்தி, என்னோட நிழலை பத்தி எனக்கு என்ன கத்து கொடுத்துச்சு? நான் அவங்க கிட்ட எதிர்பார்த்த அன்பு, அக்கறை எல்லாம் உண்மையிலே எனக்கே கொடுத்துக்க வேண்டிய விஷயங்களா அப்படிங்கிற மாதிரி சில கடினமான கேள்விகளை கேட்கணும். இதுதான் உண்மையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் பாதை.
அதே நேரத்துல இந்த முடிவை எடுத்த அந்த பச்சாதாபிக்கு என்ன நடக்கும்? அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும்?
அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான உருமாற்றம் நடக்கும். இத்தனை நாளா உங்களுக்காக கையாள்வதற்கும் உங்களுக்காக சகித்துக் கொள்வதற்கும் செலவழிச்ச ஆற்றல் மொத்தம் அவங்களுக்கே திரும்ப கிடைக்கும்.
ஓ, அந்த ஆற்றலை வச்சு
அதை வச்சு அவங்க தங்களோட உண்மையான மதிப்புகளுக்கு ஏத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்க ஆரம்பிப்பாங்க. படைப்பாற்றல், ஆழமான நட்புகள், அர்த்தமுள்ள வேலைன்னு அவங்க வாழ்க்கை தழைக்க ஆரம்பிக்கும்.
அவங்களோட பச்சாதாபம் குறைஞ்சிடுமா? அவங்க கடினமான ஆளா மாறிடுவாங்களா?
இல்லவே இல்ல. அவங்களோட பச்சாதாபம் இன்னும் ஆழமாகும். ஆனா இப்ப அது ஞானத்தாலும் தெளிவான எல்லைகளாலும் பாதுகாக்கப்பட்டிருக்கும்.
ஓஹோ.
அவங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, ஆனா தங்களை அழிச்சுக்கிட்டு செய்ய மாட்டாங்க. ஆதாரம் சொல்ற மாதிரி அவங்க தியாகிங்கிற நிலையிலிருந்து பட்டம் வாங்கி ஒரு முழுமையான மனிதரா மாறுறாங்க.
காயம் பட்ட குணப்படுத்துபவரா?
முதல்ல தனக்குத்தானே குணப்படுத்திக்கிட்டு அப்புறம் மத்தவங்களுக்கு வழிகாட்டுற உண்மையான குணப்படுத்துபவரா மாறுறாங்க.
ஆஹா. இந்த உளவியல் நீக்குதல்ங்கிறது ஒரு உறவோட முடிவு மாதிரி தெரிஞ்சாலும் அது ரெண்டு பேருக்குமே ஒரு புதிய தொடக்கத்துக்கான வாய்ப்பு.
நிச்சயமா.
பச்சாதாபி தியாகியா இருக்கிறத நிறுத்தி தங்களை நேசிக்கத் தொடங்குற தருணம். மற்றவர் தன் செயல்களோட விளைவுகளை சந்திச்சு தன்னை மாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
ஆமா. இறுதிய ஆதாரம் உங்களை ஒரு ஆழமான சிந்தனையோடு விட்டுட்டு போகுது. சில நேரங்கள்ல நீங்க ஒருத்தருக்கு செய்யக்கூடிய அன்பான செயல் என்ன தெரியுமா?
என்ன?
அவங்களோட சுய நினைவற்ற தன்மைக்கு நீங்க இனி கிடைக்காம போறதுதான்.
ஓ,
இது அவங்கள தண்டிப்பதற்காக இல்ல, அவங்களோட செயல்களோட விளைவுகளை அவங்களே முழுசா சந்திக்க அனுமதிப்பதன் மூலமா அவங்கள விடுவிப்பதற்காக.
அப்போ கேட்கப்பட வேண்டிய கேள்வி இந்த நீக்குதல் சரியா தவறா என்பதல்ல.
நிச்சயமா.
அது முக்கியம் இல்ல. முக்கியமான கேள்வி இதுதான்: இந்த அனுபவம் உங்களுக்கு நடந்தா, நீங்க எந்த பக்கம் இருந்தாலும் சரி, இந்த அனுபவத்திலிருந்து நீங்க என்ன செய்ய போறீங்க?
ம்.